ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகாபாரத காலகட்டத்தில் நாராயணின் அம்சமான ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணர் தனக்கு இணையான ஒரு வீரன் இருப்பானெனில் அவன் சகுனி மட்டுமே என்று கூறினார். அதற்கான காரணமும் சகுனியின் தந்திரங்களை கிருஷ்ணர் அவர் வாயிலாகவே பாண்டவர்களுக்கு கூறிய உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ரொம்பவே ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருட்சேத்திர போருக்கு பின்பு பாண்டவர்களும் கிருஷ்ணனும் உரையாடி கொண்டிருந்த சமயத்தில் நகுலனும் சகாதேவனும் கிருஷ்ணனிடம் ஒரு வினா எழுப்பினர். அது என்னவென்றால், மாதவா, உங்களுக்கு இணையான ஒரு வீரன் இந்த குருட்சேத்திர போரில் இல்லை என்று கூறினார். அதற்கு கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, இல்லை சகாதேவா, எனக்கு இணையான சிந்திக்கும் ஆற்றலை படைத்த ஒரு வீரன் இருக்கிறான். அவன் யார் என்றால் சகுனி மாமாவே என்று கூறினார். அந்த பதிலை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பாண்டவர்களில் பீமன், என்ன சொல்கிறாய் கிருஷ்ணா, உண்மையாவே சகுனி மாமா உங்களுக்கு இணையான வீரனா என்று பீமன் கேட்டவுடன் கிருஷ்ணன் சகுனியை பற்றி உரையாட ஆரம்பித்தார். அது என்னவென்றால், கேளுங்கள் பாண்டவர்களை, சகுனி நான் சிந்திப்பதைப் போலவே சிந்திக்கும் ஆற்றலை படைத்த ஒரு சாதாரண மனிதன். ஆனால் நானோ அந்த நாராயணனின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணர். இந்த கடவுளுக்கு இணையாகவே ஒரு மனிதன் சிந்திக்கின்றான் என்றால் அது சகுனி ஒருவரே என்று மிகவும் பெருமையுடன் கூறி, ஆனால் சகுனி அவரின் சூழ்ச்சிகளையும் அவர் சிந்திக்கும் ஆற்றலையும் அதர்மத்துக்காகவே செலவழித்தார். அவரும் என்னைப் போலவே தர்மத்தின் பக்கம் நின்றிருப்பாரெனில் இந்த போரும் இல்லை, இவ்வளவு உயிர் சேதமும் இல்லை என்று கூறினார் ஸ்ரீகிருஷ்ணர். பின்பு ஸ்ரீகிருஷ்ணர் நகுலன் சகாதேவனை கண்டு, உங்களின் சந்தேகத்தை போக்க இதோ எனது பதிலை கேளுங்கள் என்று கௌரவர்களின் மூத்தவனான துரியனை இன்று வரையிலும், ஏன் அவன் இறந்த அந்த தருணத்தில் கூட அவன் சுயமாக சிந்திக்கவே விடவில்லை சகுனி. ஏனென்றால் சகுனியின் அருகில் இருக்கும் எவரானாலும் சகுனியின் சொல் பேச்சை மட்டுமே கேட்டு தனது சிந்தனையை இழப்பார்கள். இதுவே சகுனியின் ஆற்றலாகும். இதில் பலியானவர்கள் பலர் உண்டு. அதில் துரியன் முதல் பலி. கர்ணன் ஒரு சிறந்த வீரன் மட்டுமே இல்லை, சிறந்த மனிதனும் கூட. அப்படிப்பட்ட கர்ணன் துரியனுக்கு நண்பனாக கிடைத்தபோது நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் கர்ணன் எப்படியாவது துரியனை திருத்தி விடுவான் என்று. ஆனால் அங்கே இருப்பதோ சகுனி. சகுனி திருந்த விடுவாரா? என்ன நடந்தது என்றால், ஒவ்வொரு முறையும் கர்ணன் துரியனை எப்படியாவது மாற்றிவிடலாம் என்று முயற்சி செய்த சமயத்தில் சகுனி ஒரு சில மணி நேரத்தில் துரியனை சகுனி சொல் பேச்சை கேட்குமாறு அறிவுறுத்தி துரியனை சிந்திக்க விடாமல் தடுத்து விடுவார். சில சமயங்களில் கர்ணனே சகுனியின் பேச்சை கேட்டு தவறு செய்த நேரமும் உண்டு. காரணம், கர்ணன் தீயவன் என்பது கிடையாது. அங்கே சகுனியின் சிந்திக்கும் ஆற்றலும் பேச்சு திறமையுமே ஆகும். சில நேரங்களில் பிதாமகர் பீஷ்மரே சகுனியின் பேச்சை கேட்டு சற்று சரிந்த நேரமும் உண்டு. இப்பொழுது கூறுங்கள் பாண்டவர்களே, எனக்கு இணையாக சிந்திக்கும் ஆற்றலும் பேச்சு திறமையும் கொண்ட ஒரு சாதாரண மனிதன் சகுனி. எனவே எனக்கு இணையான வீரன் என்றால் அது சகுனி ஒருவனே என்று கிருஷ்ணர் மிகவும் பெருமையுடன் கூறினார். அது மட்டுமே இல்லை, சகுனி நூறாவது பிள்ளை அவன் தாய்க்கு. ஆனால் தொண்ணூத்தொம்போது அண்ணன்களை மறந்து நூறாவது பிள்ளையாக பிறந்து இந்த குருட்சேத்திர அழிவிற்கு காரணமான சகுனியை என்ன சொல்ல என்று கிருஷ்ணர் சகுனியை பற்றி பகிர்ந்து கொண்டார் பாண்டவர்களிடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு உங்கள் முழு சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி.